சமாச்சாரம் எங்களுக்கு ஒன்றும். எங்கள் பையன் நேற்று துபாயில் இறந்துட்டார். அந்த துக்கத்திலே நாங்கள் அப்படியே இருந்துட்டோம். அதனால் சரியாக எங்களுக்கு விளங்கல, தெரியல.
இப்போ பையன் வந்து அங்கே இறந்துட்டும் நீங்கள் அன்றைக்கி வந்து ஓட்டு
ஓட்டு போடுறோம். ஆமாம், இன்னும் அடக்கம் பண்ணல. பெரிய சிரமம். என்ன செய்ய, அல்லாதான்.
இல்லை, பையன் பையன் இறந்துட்டப்ப வந்து நீங்கள் ஜனநாயக கடமை ஆற்றுறேன்னு நினைக்கிறீங்க. இப்போ ரொம்ப பெருமையாக இருக்கீங்க.
ஆமாங்க, ஆமாம் ஆமாம் ஆமாம். நானும் ரெண்டு பேரும் வந்திருக்கோம். காட்டில் புண்ணு புண்ணு இருந்தாலும் பரவாயில்லன்னு எப்படியாவது போட்டலாம், ஓட்டு போடணும்.
என்ன காரணம் இவ்வளவு இவ்வளவு மனசில் துக்கத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஓட்டு போடணும்னு அவசியம் இல்லையே?
என்ன ஓட்டு போட்டு தான்.
ஓட்டு வேஸ்ட்டாக போயிடுமே.
விவசாயம்.
பையன் நேற்று தான் துபாயில் இறந்துட்டாப்புல. அது இருந்தும் சரி ஒரு ஓட்டு வேஸ்ட் ஆகிடக்கூடாதுன்னு தான் வந்து போட்டுட்டு போகலான்ட்டு வந்தோம்.
உங்கள் பையன் பேர் என்ன?
அப்பாஸ், அப்பாஸ் அவர் பேர்.
என்ன வயசாகுது? அவர் எங்கே இருக்கார்? எங்கே வேலை பார்த்துட்டு?
ஐம்பது வயசு, ஐம்பது வயசு, துபாயில் இருக்கார்.
அதை சொல்லி சொல்லுங்கள், எங்கே வேலை பார்த்துட்டு?
முந்தா நாளே இறந்துட்டார். நேற்று தான் எங்களுக்கு தகவல் வந்துச்சு. இல்லை வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
இல்லை, வீட்டில் இவ்வளோ துக்கத்தை மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இந்த ஜனநாயக கடமை ஆற்ற வந்திருக்கீங்க, எப்படி நினைக்கிறீங்க? அதை எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? எதுக்காக வந்திருக்கீங்க நீங்கள்?
சரி, வீணாக போயிடுமேன்னு சொல்லிட்டு தான் வந்தோம். இல்லைன்னா வந்திருக்க மாட்டோம். ஒரு ஓட்டு வேஸ்ட்டாக போயிடுமேன்னு.